இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த உலகத்தையே தன் கண்ட்ரோலில் வைக்கணும்னு நினைக்கிற ஒரு குரூப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க தான் illuminati. யார் இந்த illuminati, எங்கேருந்து வந்தாங்க, அதை பற்றின ஒரு சின்ன தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 18ஆம் நூற்றாண்டில் ஆடம் விஷ்பட் அப்படின்னு ஒருவர் மதம், மூடநம்பிக்கை, கவர்மெண்ட் இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாமே ஈக்குவலாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த illuminati குரூப்பை ஆரம்பித்தார். 1776இல் 5 ஆண்கள் சேர்ந்து ஒரு காட்டுக்குள்ளார இல்லுமினாட்டிக்ஸ் அப்படிங்கிற குரூப்பை ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கு ஆந்தையை தான் சின்னமாக தேர்ந்தெடுத்தாங்க. இல்லுமினாட்டிங்கிற வார்த்தை எதுலேருந்து எடுக்கப்படுதுன்னா லத்தீன் மொழியிலேருந்து எடுக்கப்பட்டது. 782இல் 600 பேராக இந்த குரூப் ஃபார்ம் ஆனாங்க. 1784இல் 600லேருந்து 2000 to 3000 பேராக உருவாகிறாங்க. இப்படியே இந்த குரூப் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சது. இதில் பல முன்னணி நடிகர்களும் பல பெரிய பெரிய பணக்காரங்களும் இடம்பெற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் இந்த illuminati குரூப்பை சேர்ந்தவங்களாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் சொல்கிறாங்க.